மக்களுடைய வழிபாட்டு உரிமை வந்து முக்கியம் என்பதை புரிந்து கொள்ளாத ஒரு அரசு எப்படி இருக்க முடியும் இதை சனாதன தர்மத்தினுடைய எதிர்ப்பை வச்சுக்கிட்டு இன்னைக்கு யார என்ன பண்றாங்க கோர்ட்டினுடைய ஆணையை அவமதிச்சிருக்காங்க எப்படின்னாக்க இன்னைக்கு நல்லா பாத்துக்கங்க இந்த பின்புல இது அவசரமான பதிவு உள்ளாவரியா போகாம மே சட்ட ரீதியான என்ன சிக்கல் இங்க இப்ப தமிழக அரசு பதிவு செய்யறோம் முதல்ல பாத்துக்கங்க ராம ரவிக்குமார் என்பவர் வந்து ஒரு சிக்கந்தர் மலையில இருக்கிற திருப்பரங்குன்றத்துல இவங்க சிக்கந்தர் மலை சொல்ற எங்களுக்கு காலந்தொட்டும் பழங்காலமாக நாங்க கார்த்திகை தீபம் ஏத்திருக்கோம் எங்களுக்கு அனுமதி வேணும் எங்களுக்கு எல்லா வித பாதுகாப்பு வேணும் சொல்லி அணுகினாரு மதுரை நீதிமன்றத்தை அணுகின போது மதுரை நீதிமன்றம் தமிழக அரசுக்கு நோட்டீஸ் கொடுத்து சம்பந்தப்பட்டவர்களுக்கு நோட்டீஸ் கொடுத்து விசாரிச்சு அதையும் தாண்டி அவர்களுடைய கொடுத்த பதில் வரையும் விசாரித்து ஆராய்ந்து அதையும் தாண்டி அவர்கள் நீதி அரசரே முன்னூறு வக்கீல அமைச்சர் வாங்காம ஸ்பாட் ரிப்போர்ட் வாங்காம அவரே போய் பார்த்து தொல்புற ஆட்சி எல்லாம் பார்த்து அந்த இதெல்லாம் விசாரிச்சு அந்த என்ன சொல்றது அந்த நூல் புத்தகங்கள் எது சொல்றது அந்த வரலாறு எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆணையை பிறப்பித்தார் அது தொட்டு நடப்பதனால அது சிக்கந்தன் மலை திருப்பரங்குன்ற மலைதான் அவங்களுக்கு அந்த இடத்துல ஏத்தினருக்கான முகாம் அடிப்படை சுவடிகள் இருக்கு அதனால காலந்தொட்டில் நடக்கிற விஷயத்துல அவங்களுக்கு ஏத்துவதற்கான எல்லா முகாந்திரம் உண்டு செய்யலாம் சொல்லி ஒரு ஆணையை பிறப்பித்தார் இந்த ஆணை பிறப்பித்தது நீதிமன்றம் நீதிமன்றம் பிறப்பித்த ஆணையை இவர்கள் நிறைவேற்றுவதுதான் ஒரு தமிழக அரசு கடமை அவர்களும் நிராகரித்தது உயர் நீதிமன்றம் நிறைவேற்ற வேண்டியது அவர்களுடைய கடமை அதை விடுத்து இவங்க இல்லையா அதுல வந்து அவங்க பாதிக்கப்பட்டிருந்தால் உடனே அவங்க என்ன பண்ணிருக்கணும் இருவர் அமைஞ்சிருக்கிற ஒரு பெஞ்சில உடனே ஒரு மேல மேல்முறையீடு செய்து தடை ஆணையை வாங்கி இருக்கணும் அதை செய்யல செய்ய என்ன பண்றாங்க இன்னைக்கு இந்த ஆணையை பெற்றுக்கொண்ட அந்த

நாற்பத்தி நாலு தடை போட்டிருக்கும் அதனால மேலே கூடாது ஒரு நிமிஷம் நான் சொல்ல சட்ட ரீதியாக அரசியல் அமைப்பிலால் உருவாக்கப்பட்டது நீதிமன்றங்கள் அரசியல் அமைப்பில உருவாக்கப்பட்டது தம்பி அதாவது சட்டமன்றங்கள் பாராளுமன்றங்கள் அரசியல் அமைப்பாக்கப்பட்டது மேதக ஆளுநர் மேதகு குடியரசுத் தலைவர் இவங்கள்லாம் அப்படி இருக்கும் பொழுது ஒரு உயர் நீதிமன்றத்துடைய ஆணையை சட்டமன்ற உறுப்பினரால் நிர்வாகம் தடை செய்ய முடியாது அதனுடைய வைத்து உயர் நீதிமன்ற ஆணையை ரத்து செய்ய முடியாது இறையாண்மையில இருக்கிறது குறிப்பிட விரும்புகிறோம் இது பாமர மக்களுக்கு தெரியாது நூத்தி நாற்பது தடை அணி எந்த காலத்தும் இந்த நீதி அரசுடைய ஆணையை கட்டுப்படுத்தாது அதுவே விரோதமானது அந்த ஆணை இல்லீகல் அது வந்து இத பிறப்பிச்ச யார் பிறப்பிச்சாங்களோ தமிழக அரசு நிச்சயமா கண்டனத்துக்குரியது அது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு இதுக்கு உதாரணம் சொல்றேன் ஏன்னாக்க நீங்க பாத்தீங்க சில காலங்களுக்கு முன்பு திரு எஸ் எம் கிருஷ்ணா மறைந்த கர்நாடக முதலமைச்சர் எஸ் எம் கிருஷ்ணா முதலமைச்சராக இருக்கும் போது காவிரி பிரச்சனையில் தமிழகத்திற்கு நீர் திறந்து விட வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் அறிவித்த பிறகும் அவர்கள் திறக்கவில்லை திறக்காததுக்கு காரணம் உடனே அவங்க வந்து அவதூறு வழக்குல ஆஜராக சொன்னாங்க முதலமைச்சர் அப்ப அவர் சொன்னது என்னன்னாக்க நாங்க திறந்து விட்ட எங்களுடைய விவசாயிகள் கிருஷ்ணராஜ சாகர் டாம்ல குதிக்கிறேன்னு சொல்லி காத்துட்டு இருக்காங்க நான் எப்படி திறக்கிறது அப்படிங்க ஓ அப்பா அவர்களுக்கு அவர்களும் சேர்த்து அரசு செய்யறோம் ஏன்னா உயர் நீதி உச்ச நீதிமன்றம் நீதிமன்றங்களோட ஆணையம் வந்து உங்க அரசாங்க விட பெருசு அது தெரியுமான்னு ஒரு கேள்வி கேட்டாங்க நாங்க இப்ப உங்களை அரசு செய்ய போறோம் அரசு செஞ்சான்னா உங்களுக்கு அரசு வந்து கவிழ்ந்து விடும் நீங்க என்ன பதில் சொல்றீங்க நீங்க குற்றவாளிகள் அவமதிப்பு செய்தீர்கள் உச்ச நீதிமன்ற ஆணையம் சொன்னாங்க உடனே அவர் என்ன பண்ணாரு ஃபோன் பண்ணி தண்ணி தரக்க விட்டாரு அந்த மாதிரி உடனே அவங்க மன்னிப்பு கருத்து கேட்டு வெளியில வந்தாங்க இதே

அதையும் பதிவு செய்யறோம் அதையும் தாண்டி இன்னைக்கு மக்கள் வந்து தண்ணியில முதல் உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க இங்க தண்ணியில இல்லங்கிறதுக்கான குறைகள்லாம் நீதிமன்றங்கள் இன்னைக்கு இன்னைக்கு தலைமை இன்னைக்கு தலைமை நீதிமன்றம் ஒரு பொதுமக்களே வந்து முறையிட்டாங்க இந்த மாதிரி எங்களுக்கு இவ்வளவு கோடி ரூபாய் செலவு பண்ண சொல்றாங்க ஆனா தண்ணி தேங்குது உயிருக்கு ஆபத்தா இருக்கு பாம்பு பூச்சி எல்லாம் வருது குடிநீர் சுத்த தண்ணியில சுகாதார பாதுகாக்கப்படல முறையிட்டாங்க நீங்க முறையா நாளைக்கு எல்லா வீடியோட உள்ள வாங்க சொல்லிட்டு இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ வருது முதலமைச்சருடைய தெருவில்

அரசர் மூத்த நிதி அரசர் திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் நாளை காலையில் முதல என்ன அவசரம் உங்களுக்கு அந்த ஆர்டர் படிச்சு பார்த்திருக்காரு சீனியர் ஜட்ஜ் ஆஃப் தி பெஞ்ச் இந்த குவாரத்துல இருக்கிற பெஞ்ச் அதாவது அமர்வுல இருக்கிறவர் படிச்சு பார்த்துட்டு இல்ல சரியான முகாந்திரம் இருக்கவே அவர் என்ன சொல்லிருக்க என்ன அவசரம் நாளைக்கு முதல் வழக்கா சொல்லிருக்க நினைச்சிருந்த அவர் உடனே ஒரு ஸ்டே கொடுத்திருப்பாரு தலையான கொடுத்திருப்பாரு கொடுக்கல இல்லையா அப்படி இருக்கும் போது எப்படி இவங்க அதை வந்து டிஃபீட் பண்ண முடியும் இன்னைக்கு நீதி இது இன்னொன்னு சொல்றேன் அமர்வு முன்னாடி இந்த தனி நீதிபதியோட ஆணையை இவர்கள் எதிர்த்து மேல்முறையீடு செய்யும் போது இன்னைக்கு இவர்கள் நூத்தி நாற்பத்தி நாலு தடையை பிறப்பித்ததே ஒரு நீதி அரசரை நீங்க மதிக்கல என்ன மட்டும் மதிப்பீங்களா நீங்க அப்படின்னு அவங்களுக்கு எதிரடியாக தான் போ அதுவே அவங்களுக்கு எதிரடியாக தான் போகுது யாருக்கு தமிழக அரசுக்கு ஏன்னா ஒரு நீதி அரசரை மதிக்கலாக்க நீங்க அந்த நீதிமன்றத்தை மதிக்கல அந்த நீதிமன்றத்தை அதே நீதிமன்றத்தை தேடி உங்களுக்கு வந்து தீர்வு கேட்கறீங்களா அப்படி நிச்சயமாக கேட்கும் அதனால இத முதல்ல கன்சிடர் பண்ணி தான் கண்டெம் ஆஃப் கோர்ட்டை கன்சிடர் பண்ணிட்டு இவங்க மேல்முறை ஏழை எடுப்பாங்க எங்களுடைய உறுதியான என்ன எங்களுடைய பல வருஷ எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றோம் அவமதிப்பு செய்தவர்களுக்கு எந்த வடிவான ஆணையும் ஒரு நீதிமன்றங்களும் கொடுக்காதுங்கிறது கீழ்த்து அந்த மாதிரி நிறைய ஜட்மெண்ட்ஸே இருக்கு அதெல்லாம் பேசிட்டு இருந்தா இன்னைக்கு டைம் இல்லை அவசரத்துல இதுதான் உண்மையானது இன்னைக்கு கன்டம் ஆஃப் கோர்ட்ங்கிறது தமிழக அரசு செய்திருக்கிறது இது வன்மங்க மன்னிக்க கண்டது வன் வன்மையாக மக்கள் கண்டிப்பாங்க மக்களுடைய உயிருக்கு போராட்டம் நடந்திருக்குச்சே இது அவசரமே இல்லாதது இன்னைக்கு இல்ல அடுத்த வருஷம் தலையணை பட்டுப்பாங்க இதுல என்னைக்கு ப்ரிஸ்டீஜ் இதுதான் வாக்கு அரசியல்